மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த சுக்கிர பயிற்சி என்ன பலன்களை தரக்கூடிய யோகாதிபதி, ஐந்துக்குடைய யோகாதிபதி ஆறாம் வீட்டிற்கு செல்லுகிறார். இந்த யோகாதிபதி சுக்கிரன் தான் உங்களுக்கு பத்துக்குடைய தொழில்காரனாகவும் இருக்கிறார். பத்துக்குடைய தொழில்காரகனும் இந்த சுக்கிரன் தான். 5 10க்குடையவர் ஆறாம் இடத்தில் இருக்கிறார். ஆறாம் இடம் என்பது என்ன? ரண ருண ரோக சத்ருஸ்தானம். இந்த இடத்திலே சுக்கிர பகவான் மறைவது எந்த விதமான பலன்களை தரப்போகிறது? குரு பகவான் உங்களுக்கு ஆறாம் வீட்டில் இருந்து 12 கூடியவர் ஆறாம் வீட்டில் மறைந்து விபரீத ராஜயோகத்தை தருகிறார். கூடவே சேர்ந்த சுக்கிர பகவானுமாக சேர்ந்து பலன்களை தருகிறார். இருந்தாலும் அவர் பத்துக்குடையவனாகவும் இருப்பதால் உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்கள், மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த சுக்கிர பயிற்சி என்ன பலன்களை தரப்போகிறது? ஐந்துக்குடைய யோகாதிபதி, ஐந்துக்குடைய யோகாதிபதி ஆறாம் வீட்டிற்கு செல்லுகிறார். இந்த யோகாதிபதி சுக்கிரன் தான் உங்களுக்கு பத்துக்குடைய தொழில்காரனாகவும் இருக்கிறார். பத்துக்குடைய தொழில்காரகனும் இந்த சுக்கிரன் தான். 5 10க்குடையவர் ஆறாம் இடத்தில் இருக்கிறார். ஆறாம் இடம் என்பது என்ன? ரண ருண ரோக சத்ருஸ்தானம். இந்த இடத்திலே சுக்கிர பகவான் மறைவது எந்த விதமான பலன்களை தரப்போகிறது என்றால், புத்திர பிராப்திக்காக முயற்சி செய்பவர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஐந்து குடையவன் அப்படின்னாலே யார் அப்படின்னா குழந்தையை தரக்கூடியவன். அந்த குழந்தையை தரக்கூடிய சுக்கிர பகவான் ஆறாம் வீட்டில் மறைகிறார் எனும் பொழுது புத்திரகாரகன் குரு ஏற்கனவே ஆறாம் வீட்டில் மறைந்திருக்கிறார். அப்போ குழந்தைக்காக பிளான் பண்ணுறவங்க, நான் வந்து இது பண்ணுறேன் சார், ஐவிஎஃப் பண்ணுறேன் சார், ஐயுஐ பண்ணுறேன் சார், ரொம்ப ஜாக்கிரதையாக பண்ணுங்கள். பணம் வேஸ்ட் ஆகிறதுக்கான நிறைய வழிகள் இதனால் உண்டு. சில பேர் பார்த்தீங்கன்னா நிறைய ஹாஸ்பிட்டல் இப்போல்லாம் முன்னெல்லாம் மகப்பேறு மருத்துவமனையெல்லாம் போனீங்கன்னா என்னாச்சு, என்ன சின்ன வயசாக இருக்கீங்க, நல்லா சாப்பிடுங்கன்னு சொல்லி மாத்திரை கொடுப்பாங்க, நல்லா தெம்பாருங்கன்னு சொல்லி மாத்திரை கொடுப்பாங்க, சரியாயிடும். இப்போல்லாம் மகப்பேறு மருத்துவமனையெல்லாம் போனீங்கன்னா why don't you go for IVF அப்படிங்கிறது போனவொடனே, ஆமாம் 24 வயசு தான் ஆகுது, why don't you go for IVF, அம்மா அவருக்கு 45 வயசு ஆயிடுச்சு, இதுக்கு மேலே குழந்தை பிறக்க போகிறது இல்லை. ஏங்க அதெல்லாம் எல்லாம் ஒரு பெருகி வரும் நுகர்வு கலாச்சாரம். எங்கே பார்த்தாலும் ஒரு கிட்னி ப்ராப்ளம்ன்ட்டு போங்க, கிட்னியை கழட்டி விட்டு திரும்ப ஏன்டா இப்படி, ஏன் இப்படி ஆயிட்டீங்க? எங்கே சென்றாலும் டாக்டர்ஸே என்ன பண்ணுறாங்க, ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா உடனே உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை. ரொம்ப ஈஸியாக ஹாஸ்பிட்டலுக்கு போனி பண்ணி விட்டுறீங்க. ஆனால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரு பேஷண்ட்டோட மனநிலேருந்து யோசிச்சு பாருங்க. அவங்க உங்களை மனசார நம்புகிறாங்க. நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க, அது ரொம்ப ஈஸியாக ஐவிஎஃப் மாதிரி ஆக்கி விட்டுறீங்க. இதில் நிறைய பேருக்கு ஐவிஎஃப்பை பற்றியே ஒன்றுமே தெரியாது. அதில் பல பேர் டெஸ்ட் டியூப் பேபியில் பிறந்தவர் இவர். நான் கூட ரொம்ப நாள் நினச்சிருவேன் டியூபுக்குள்ளேயே ஒரு பேபி வளரும் போல இருக்குது, அதுதான் டெஸ்ட் டியூப் பேபி.
சார் வாழ்க்கையில் அதெல்லாம் கஷ்டப்பட்டவனுக்கு தான் சார் தெரியும். அதை பற்றி எனக்கு தெரியும், நான் கஷ்டப்பட்டிருக்கேன், அதனால் சொல்கிறேன். 5 குடைவன் 10 குடைவன் 6ஆம் வீட்டில் மறையும் பொழுது புத்திர பிராப்தி லேட் ஆகும். புத்திர பிராப்தி லேட் ஆகும் பொழுது நமக்கு டைம் சரியில்லை அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணாதீங்க. ஐவிஎஃப் இன்றைக்கெல்லாம் பண்ணிங்கன்னா 3 லட்சம் 4 லட்சம் 5 லட்சம் இல்லாமல் பண்ண முடியாது. அந்த பணத்தை கொண்டு போய் கொடுத்து அது ஓகே ஆனால் உண்டு, ஆகலைன்னா போச்சு. ஸோ அதுக்கு நீங்கள் யாரையும் நொந்துக்கவும் முடியாது. கேட்டிங்கன்னா உங்கள் ஃபிட்னஸ் இல்லை, உங்கள் ப்ராப்ளம்ன்ட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த சுக்கிர பகவான் என்ன பண்ணுகிறார்? 5 கூடையவன் 6ஆம் வீட்டில் மறையும் பொழுது புத்திர பிராப்தி. கடவுள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஈடுபடுபவர்கள், கடவுள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வேண்டுதல்கள் வைத்திருப்பவர்கள் ரொம்ப கரெக்டாக அதை ஃபுல்ஃபில் பண்ணிடுங்க, வேண்டுதல்களை நிறைவேற்றுங்கள். அல்லாமல் வேண்டுதல்கள் நிறைவேறாமல் போகும் பட்சத்தில் என்ன பிரச்சனைகள் ஏற்படுகிறது என்றால் அது ஒரு பெரிய நீங்கா துயராக வந்து அமைந்து விடுகிறது. வேண்டுதல்கள் நிறைவேறுதல். சார் சில பேர் முரட்டுத்தனமாக வேண்டிக்கிறவங்களாம் இருக்கான், ஒரு ரொம்ப முரட்டுத்தனமாக வேண்டிக்கிறவங்களாம் இருக்காங்க. இப்போ அம்மாக்கள் இருப்பாங்க, பையனை கேட்காமையே என் பையனுக்கு மட்டும் வேலை கிடச்சிருச்சுன்னா கூட்டு வந்து மொட்டையை போட்டு போட்டு அழகு குத்தி அக்கினி சட்டி எடுத்து அம்மா அம்மா போதும்மா நான் பாவம்மா, அதுக்கப்புறம் வாடா ஆம்பளை பையன் தானே ரெண்டு அழகு குத்திக்க மாட்டேன், பயமாக இருக்குமா குத்துனா வலிக்கும். இந்த மாதிரி வேண்டுதல் நிறைய பேர் அந்த வேண்டுதலை பார்த்து பயந்துக்கிட்டே அதை பண்ணாமே இருப்பான். முருகா முருகா உனக்கு எனக்கு ஒரு காம்ப்ரமைஸு, இந்த அழகு குத்துற பாயிண்ட்டை மட்டும் கன்வெர்ட் பண்ணி சிம்பிளாக ஏதாவது பண்ணி கொடுப்பா, எங்கள் அம்மா தெரியாமல் வேண்டிக்கிச்சு. அதனால் 5 குடியவர் 6ஆம் வீட்டில் வரும்போது தெய்வ சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் போயிட்டு வந்துருங்க. 5 குடியவர் 6ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது தெய்வங்கள் பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்கள். எனக்கு வந்து அப்பா இறந்து போய் இத்தனை நாள் ஆகுது சார், அவருக்கு ஒரு படையல் வச்சு அவருக்கு ஒரு சிரார்த்த காரியம் பண்ணணும்னு ஆசைப்படுறோம், அதெல்லாம் பண்ணிடுங்க போன்றவைகள்லாம். இந்த குரு பகவான் உங்களுக்கு 6ஆம் வீட்டில் இருந்து 12 கூடியவர் 6ஆம் வீட்டில் மறைந்து விபரீத ராஜயோகத்தை தருகிறார். கூடவே சேர்ந்த சுக்கிர பகவானுமாக சேர்ந்து பலன்களை தருகிறார். இருந்தாலும் அவர் 10 குடைவனாகவும் இருப்பதால் வேலையை விடாதீங்க நண்பர்களே. எது பண்ணாலும் சரி டிஸ்ட்ராக்ஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். சார் நேராக வந்துட்டிங்கன்னா அப்படியே நம்ம பாண்டிச்சேரி போயிட்டு போயிட்டு அப்படியே காரைக்கால் போயிட்டு போயிட்டு அப்படியே கன்னியாகுமரி வரைக்கும் போயிட்டு போயிட்டு அங்கே ரெண்டு இவரை பார்த்துட்டு மினிஸ்டரை பார்த்துட்டு சரி அப்படியே அங்கே அதை இவர் இருக்கார் பாருங்க தமிழ் வளர்ச்சித்துறை போயிட்டு போயிட்டு அவரை பார்த்துட்டு அப்படியே நம்ம சுகாதார நலத்துறை போயிட்டு போயிட்டு அவருக்கு ஒரு பொன்னாடையை போத்தி விட்டு வந்துட வேண்டியதான். எதுக்கிட்ட இதெல்லாம் பண்ணுறீங்க? இல்லை சார் அது ஒரு நீங்கள் விழாக்கு இன்வைட் பண்ணுறீங்க எல்லாரையும். பல நேரங்களில் சில நண்பர்கள் டிஸ்ட்ராக்ஷனுங்கிற பேரில் இதெல்லாம் பண்ணுவாங்க. சார் உங்கள் பொழப்புக்கு இதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? உங்கள் பொழப்புக்கு இதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க? உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள்.
பிரச்சனையே என்னென்னா டிஸ்ட்ராக்ஷன். அந்த புதியது காணின் புலனழிந்து போவாய்னாங்க. பெருமைக்கு, இந்த பெருமைக்கு ஏதோ ஓட்டுறதும்பாங்க, அந்த கதை தான் இது. நமக்குன்னே ஒரு கேரக்டர் வருவா, நம்மளை ஒரு 4 விழாவில் கூட்டு போவான். நீங்கள் அந்த விழாவில் இருந்த நேரம் உருப்படியாக கடையில் வேலை செஞ்சுருந்தீங்கன்னா நேரம் சம்பாதிச்சிருப்பீங்க. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், நமக்கு கெட்ட நேரம் மனிதர்கள் வடிவில் கூட வரும். நம்மளை அப்போ தான் ஆடல் பாடல் நிகழ்ச்சிக்கு நம்மளை தலைமை விருந்தினராக கூப்பிட்டுருப்பாங்க. ஆமாம், பெரிய யுனெஸ்கோ பதவி, இந்த பதவிக்கு நீங்கள் வந்து இப்போ சாருக்கு மாநாட்டுக்கு போயிட்டுருக்கீங்க, இதுக்கு ஒரு பெருமை வேறு. நாம் நிறைய நேரங்களில் நம்ம என்ன செய்கிறோம், சார் இது யார் தெரியுமா, திருமால் நகர் அசோசியேஷன் சார், சும்மா கிடையாது, அசோசியேஷன்னா ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடக்குது. ஏ விடுங்கடா, எனக்கு வேலை இருக்குது. நிறைய நேரங்களில் நம்ம வேலை பார்க்க விடாமல் கெடுக்கிறதே இவனுக்கு தான். எதையாவது ஒரு விஷயத்தை சொல்லி நீங்கள் தான் தலைமை விருந்தினர், நமது தலைமை விருந்தினர் இவரை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் அண்ணன் ஒரு ஒன்றும் இல்லைப்பா உடுப்பா, இருக்கின்ற கட்சியில இருந்து கொண்டு எதிர்கட்சிக்கு தாவுகின்ற ஒரே அஞ்சானஞ்சன். எதற்கு சொல்றேன்னா, மகர ராசிக்காரர்களுக்கு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வரும். டிஸ்ட்ராக்ஷன்ஸ் யாராவது உங்களை ஒரு விழாவுக்கு கூப்பிட்டாங்கன்னா, இப்போ நான் என்ன பண்ணேன்னு எனக்கு ஒரு விழா வேற, ஓடி போயிரு, நல்லா வரமாட்டேன்னு சொல்லிருங்க. இப்போல்லாம் நிறைய பேர் இது ஒரு விழாவாயிருச்சு. வணக்கம், இந்த convocation ceremony will be held at Pondicherry, தரவர் யார் தெரியுமா, இந்த மாதிரி வந்து வராங்க. ஏதாவது ஒரு கவர்மெண்ட் அஃபீஷியலு, ஓய்வு பெற்ற நீதிபதி யாரையாவது கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு இந்த கன்வெகேஷன் செரிமனி நடக்க போகுது, உங்களுக்கு டாக்டர் பட்டம் கொடுக்க போகிறாங்க. இப்போ நான் என்ன பண்ணேன்னு எனக்கு டாக்டர் பட்டம், சும்மாவே ரொம்ப நாள் இருக்கீங்களே, அந்த சேவையை பாராட்டி உங்களுக்கு டாக்டர் பட்டம். நம்ம உடனே ஒரு பெருமைக்கு, பத்தியா எனக்கெல்லாம் எப்படி இந்த துறையில் டாக்டர் கிடைச்சிருக்கு. உண்மையில் அந்த டாக்டர் பட்டத்தை அவன் சேல் பண்ணிட்டு போயிட்டான், அவன் உங்கள்கிட்ட பிஸ்னஸ் பண்ணிட்டு போயிட்டான், அவன் தான் புத்திசாலி. ஆனால் நீங்கள் இந்த 5 காசுக்கு பெறாத பட்டத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் இதுக்கு ஒரு விழா வேற, இதுக்கு நான் உடனே நம்ம நண்பர்கள் வேற, நம்ம இதை விழாவாக கொண்டாடணும். ஆமாம், பெரிய பாரிஸ் போய் படிச்சுட்டு இருந்தீங்க, இதை கொண்டாட வேற போறீங்க. பிரச்சனை என்னவென்றால் நண்பர்களே, அரசியல் உலகத்தில் இருப்பவர்களோ பொது வாழ்க்கையில் இருப்பவர்களோ விழாக்களில் இன்ட்ரெஸ்டாக இருக்கிறவங்களோ என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்களா செலவு பண்ண மாட்டீங்க, கூட இருக்கிறவங்களாம் செலவு பண்ணி விட்ருவாங்க. சார் நான் கூட கொண்டு போய் கட்சியில் சேர்ந்தேன் சார், ஒரு கட்சி பேர் சொல்ல விரும்பலை, ஒரு கட்சியில் போய் சேர்த்து விட்டாங்க என்ன. அது ஒரு ஆன்மீக கட்சி. அந்த கட்சியில் போய் சேர்ந்த உடனே அந்த கட்சி தலைவர் சொன்ன ஒரே வார்த்தை என்ன தெரியுமா? ரைட்டு சார் சேர்ந்துட்டீங்க, நம்ம பேரை போட்டு உங்கள் பேரை போட்டு நம்ம போட்டோ கொஞ்சம் பெருசாக வர மாதிரி உங்கள் போட்டோ கொஞ்சம் சின்னதாக வர மாதிரி ஒரு 1000 போஸ்டர் இந்த பக்கம் அடித்து ஒட்டி விட்டுருக்கேன். 1000 போஸ்டரா? இந்த மாதிரி நீங்கள் இந்த கட்சியில் சேர்ந்ததை ஒரு விழாவாக கொண்டாடிடலாம். ஏய் நான் என்ன அவ்வளோ பெரிய ஆளாடா? இவங்களுக்கு போஸ்டர் அடிக்க காசு இல்லைன்ட்டு நம்மளை போஸ்டர் அடிக்க சொல்கிறாங்க. இந்த உண்மையை எனக்கு அப்புறமா தான் புரிஞ்சுது. நண்பர்களே, நமக்குன்னே வெட்டி செலவு பண்ணுறதுக்குன்னு இந்த குரூப்பெல்லாம் வரும். நம்ம இது கூடலாம் சேராமல் அந்த காசு எடுத்து ஒரு படத்தில் வரும். பிள்ளைக்கு இம்ட்டுக்காண்டி பலூன் வாங்கி தர முடியல, ஆட்டக்காரிக்கு 500 ரூபா. அந்த மாதிரி மகர ராசிக்காரர்கள் தயவுசெய்து குழந்தைங்களுக்கு ஸ்வீட் வாங்கி கொடுங்க. அந்த காசை வீட்டுக்கு செலவு பண்ணுங்க. இவனுக்கு போஸ்ட் அடிச்சு ஓட்டுற நேரத்துக்கு உருப்படியாக வேற ஏதாவது பண்ணலாம். அப்போ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு வந்து சுக்கிர பகவான் என்ன தருகிறார்? ஐவிஎஃப் பண்ணாதீங்க. அதான் நான் சொல்ல வர்ற பாயிண்ட்டு. வேலை மேலே கவனமாக இருங்க. வேலையை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு இவனை மாதிரி வெட்டி போய் நிறைய பேர் வருவான். எல்லாரையும் போகும்போது தூணு துரத்தி விட்டு போயிருங்க. ரைட்டா? கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்தில் தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். விஷ்ணுமாயா சாத்தனை நம்பினோர் கைவிடப்படார். கவலைப்படாதீங்க. சீக்கிரமாக ஸ்ரீமடம் வாங்க, உங்கள் பிரச்சனைகள்லேருந்து விடுபடுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.